தமிழ் யூடியூப் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் முதலாவதாக வருகிற நற்றிணையில் ஒரு அழகிய பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் ஏழாவது பாடலாக நற்றிணையில் அமைந்திருக்குது. இதை எழுதிய புலவர் பெயர் நல்வெள்ளியார். நல்லொளியார் அப்படிங்கிற பெயரும் இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புலவர் எழுதிய பாடல்கள், இவர் ஒரு பெண்பாற் புலவர், நான்கே நான்கு பாடல்கள் தான் எழுதியிருக்கிறாரு. குறுந்தொகையில் ஒன்று, நற்றிணையில் இரண்டு, அகநானூற்றில் ஒன்று, அப்படி நாலு பாடல் தான். ஆனால் இந்த நான்கு பாடல்களில் உவமை நயமும் வர்ணனையும் இறைச்சி பொருள் என்று சொல்லப்படுகிற, அதாவது தமிழ் இலக்கியங்களில் இறைச்சி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிற ஒன்று, அதாவது வர்ணனைக்கும் உவமைக்கும் அப்பால் ஒரு மறைப்பொருளாக ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கும் ஒரு பாடலில், அப்படிப்பட்ட நயமும் இதில் இருக்குது. இந்த பாடலுடைய பின்னணியை சொல்லிட்டு நான் பாட்டையும் பொருளையும் சொல்கிறேன். பின்னணி, இது பாலைத்திணை சார்ந்த ஒரு பாடல். இதன் துறை அப்படின்னு பார்த்தா பொருள் சம்பாதிப்பதற்காக தலைவன் தலைவியை பிரிந்து சென்றிருப்பது, அதாவது பாலை என்றாலே பிரிவும் பிரிவின் நிமித்தமும். சரி, இப்போ தலைவன், தோழி, தலைவி அவங்க மூன்று பேர் தான் இதில். தலைவன் பொருள் சம்பாதிப்பதற்காக சென்றிருக்கிறான்னு சொன்னேன். அதற்கு முன்னால் அவங்களுடைய காதல் வெளிப்பட்டு விடுகிறது. அதாவது அவங்க ரெண்டு பேரும் வெகு நாட்களாக ஒருவரை ஒருவர் விரும்பி அவர்கள் சந்தித்து வந்திருக்கிறார்கள். அதை தோழி அறிவாள். அறத்தொடு நிற்பது அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த துறையில் தோழி அவர்களுடைய காதலை நற்றாய்க்கும் செவிலித்தாய்க்கும் வெளிப்படுத்துவாள். அதை அறத்தொடு நிற்றல் அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள் கூறுது. அதன் பிறகு இவர்களுடைய காதல் வெளிப்பட்ட பிறகு தலைவன் பொருள் தேடுவதற்காக திருமணத்திற்காக வெளியூர் சென்றிருக்கிறான். கார்காலத்தில் திரும்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். ஆனால் கார்காலம் வந்துவிட்டது, அவன் திரும்பி வரவில்லை. தலைவி மிகுந்த வாட்டத்தோடு இருக்கிறாள். அப்பொழுது தோழி அவளை தேற்றுவதற்காக இந்த பாடல். அவள் தேற்றும் பொழுது இந்த பாடலில் என்ன செய்தி சொல்ல, மழை பற்றிய செய்தி தான் இருக்குது. எப்படி ஒரு மழை பொழிகிறது, வெள்ளம் பெருகுகிறது அப்படிங்கிற ஒரு மழை காட்சியை இந்த கவிஞர் நம் முன் வைக்கிறாரு. அதற்கு பிறகு அதிலே மறைப்பொருளாக எங்கே செய்தி இருக்குது அப்படின்னு பாட்டை சொல்லிட்டு நான் பொருள் சொல்கிறேன். சூருடை நனந்தலை சுனை நீர் மல்க, பெருவரை அடுக்கத்து அருவி ஆர்ப்ப, கல் அலைத்து இழிதரும் கடுவரற் கான்யாற்று கழைமாய் நீத்தம் காடு அலையார்ப்ப.
தழங்கு குரல் ஏறொடு முழங்கி வானம் இன்னே பெய்ய மின்னுமால் தோழி வெண்ணெல் அருந்திய வரிநுதல் யானை தன்னரும் சிலம்பில் துஞ்சும் சிறியிலை சந்தின வாடு பெருங்காட்டே. இதுதான் பாட்டு. பாட்டுடைய பொருளை சொல்கிறேன். இதில் முதன் முதலாக எடுத்துக்கொள்ள வேண்டிய வரி வந்து பின்னாடி வருகிற இன்னே பெய்ய மின்னுமால் தோழி அப்படின்றது. அதாவது இப்பொழுதே மழை பொழிவதற்கு மின்னல் மின்னுகிறது அப்படின்னு தலைவியிடம் தோழி சொல்கிறதாக இருக்குது. இன்னே பெய்ய, அதாவது இப்பொழுதே பொழிய, மின்னுமால் தோழி மின்னல் மின்னுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதன் காரணமாக மழை பொழியும், அதனால் என்ன ஆகும் அப்படிங்கிறத முதல் வரியிலிருந்து பார்க்கலாம். சூருடை நனந்தலை சுனை நீர் மல்க. சூருடை அப்படின்னா அச்சம் தரக்கூடிய பெண் தெய்வங்கள் உறைகின்ற மலைப்பகுதி. எப்பொழுதும் இந்த குறிஞ்சி நிலத்துல மலைப்பகுதியில சூர் அப்படிங்கிற பெண் தெய்வங்களை வணங்குவாங்க. அச்சம் தரக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு அந்த தெய்வங்களை பற்றி சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட தெய்வங்கள் உறைகின்ற நனந்தலை அப்படின்னா அகன்ற இடத்தை உடைய சுனை நீர் மல்க. சுனை என்பது மலையில இருக்கிற பொய்கைகள். அந்த பொய்கைகளிலெல்லாம் நீர் ததும்பி வருகின்றதாம். அதாவது இந்த மழை பொழியும், அதனால அந்த சுனைகளிலெல்லாம் மலை பொய்கைகளிலெல்லாம் நீர் நிறைந்து ததும்பும். பெருவரை அடுக்கத்து அருவி ஆர்ப்ப. பெருவரைனா பெரிய மலைகள், அந் அடுக்கம் அப்படின்போது தொடர்ச்சி, பெரிய மலைகளின் தொடர்ச்சியிலே அருவி ஆர்ப்ப, அருவி ஆர்ப்பரித்து, அதாவது சத்தமிட்டு கொண்டு முழங்கி கொட்டுகிறது. கல் அலைத்து இழிதரும் கடுவரற் கான்யாற்று அப்படின்னா கற்களை புரட்டி கொண்டு வருகிறதாம். அந்த அருவியிலிருந்து தண்ணீர் வரும்பொழுது அவை கற்களை புரட்டி கொண்டு வருகிறது. இழிதரும் கடுவரர் கான்யாறு, அதாவது அந்த கற்களை புரட்டி கொண்டு வருகின்ற காட்டாறு. கான்யாறு என்றால் காட்டாறு. அந்த காட்டாற்றில் இருக்கிற வெள்ளம், அந்த வெள்ளத்திலே கழைமாய் நீத்தம் காடு அலை ஆர்ப்ப அப்படிங்கிறாரு. கழைமாய் நீத்தம் அப்படின்னு சொல்லும்போது கழை என்பது மூங்கில். அந்த மூங்கில் கோல்கள், ஓடக்கோல்கள், அதாவது ஓடம் செலுத்துவாங்க இல்லையா, அந்த கோ அந்த கோல் வந்து நிலை பெறாது இருக்குமா, அவ்வளவு வெள்ளம் போகிறது, அந்த விசையோடு போகிறது. கடுவரர் கான்யாற்றுனா வேகமான விசையோடு பாய்கின்ற காட்டாறு. அந்த காட்டாற்றிலே ஓடக்கோல்கள் நிலை பெறாமல் இருக்கின்ற வெள்ளம், அது காடு அலையார்ப்ப, காட்டிலே பொழிந்து வெள்ளம் பொழிந்து அது காடுகளே அலையாய் அடித்து கொண்டு இருக்கிறது. தழங்கு குரல் ஏறொடு முழங்கி வானம். தழங்கு குரல் ஒலிக்கின்ற குரலோடு, ஏறு இடி, ஒலிக்கின்ற இடியோடு முழங்கி வானமானது இன்னே பெய்ய மின்னுமால் தோழி, இப்பொழுதே மழை பெய்ய மின்னுகின்றது அப்படின்னு சொல்றா. இங்க சொல்லும் பொழுது அவள் அருவி ஆர்ப்பரித்து கொட்டுகிறது, சுனைகளிலெல்லாம் நீர் மல்குகிறது, காட்டாறு கடு விசையோடு பாய்கிறது அப்படிங்கிற காட்சியோடு ஏரோடு அதாவது இடியோடு முழங்கி வானம் இப்பொழுது மழை பொழிய போகிறது அப்படின்னு சொல்றா. இப்போ இதுவரைக்கும் அவளுக்கு என்ன செய்தி சொல்கிறாள், அவளுக்கு என்ன ஆறுதல்? இது மழைக்காலம் வந்துவிட்டது, அதனால் தலைவன் திரும்பி வந்து விடுவான் அப்படிங்கிற ஒரு பொதுவான கருத்து இருந்தாலும் இதற்கு பின் இருக்கின்ற மூன்று வரிகளை பார்க்கலாம். வெண்ணெல் அருந்திய வரிநுதல் யானை. வெண்ணெல் அப்படின்னு சொல்லப்படுவது என்னன்னா நெல் அரிசி என்று சொல்றோம். அது மலைப்பகுதியிலே விளைகிற ஒரு வகையான அரிசி. சில சமயம் மூங்கில் அரிசியாக கூட இருக்கலாம். ஏன்னா யானை அதை விரும்பி உண்ணுமா அந்த மூங்கில் அரிசியை. ஐவனம் அப்படின்னு அது சொல்லப்படுகிறது. மலைப்பகுதியில் விளைகிற ஒரு வகை அரிசியை ஐவனம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வெண்ணெல்லை அருந்தியன உண்ட வரிநுதல் யானை, நெற்றியிலே வரிகளை உடைய யானையானது தன்னருஞ்சிலம்பில் துஞ்சும். தன்னத குளிர்ச்சி பொருந்திய மணக்கின்ற, அதாவது வாசனை மிகுந்த அந்த மலைப்பகுதியில், சிலம்பு என்றால் மலை, அந்த சிலம்பில் துஞ்சும் அப்படின்னா உறங்கும். சிறிய இலை சந்தினவாடு பெருங்காட்டே, சிறிய இலைகளை உடைய சந்தன மரங்கள் நிறைந்த வாடுகின்ற பெருங்காட்டிலே, பெரிய இந்த காட்டிலே அப்படின்னு தோழி சொல்றா. அவள் சொல்லுவது மழை மழை காட்சியை சொல்றா. மின்னல் மின்னுகிறது, மழை பொழியும், அதனால பின்னால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்றது என்னன்னா வெண்ணெல்லை அதாவது உண்ட யானையானது அந்த மலைப்பகுதியிலே உறங்கும் அப்படின்னும், சந்தன மரங்கள் நிறைந்த அந்த காட்டிலே, வாடுகின்ற காட்டிலே அவை உறங்கும் அப்படின்னு சொல்றா. சரி, இங்க நல்ல கோடையான காலமாக இருந்திருக்கிறது அதுவரை. அப்பொழுது அது காடு செழிக்காமல் வாடி போயிருக்கிற அந்த காடு, அந்த காடு இந்த மழை பொழிந்த பிறகு வாட்டம் நீங்கி செடிகளெல்லாம் தழைத்து வரும் அப்படிங்கிறது ஒரு கருத்தாக இருக்குது. ஆனா இதுல தலைவிக்கு இவள் என்ன செய்தியை சொல்றா அப்படிங்கிறது தான் நம்ம இறைச்சி பொருள் அப்படின்னு சொல்றோம். இந்த யானையும் அந்த சந்தன மரம் நிறைந்த காடும் இரண்டு இறைச்சி பொருட்கள் இந்த பாடலிலே அமைந்திருக்கு. அதாவது தலைவன் திரும்பி வந்த பிறகு எப்படி மழை பொழிந்து அந்த காட்டுப்பகுதியானது செழித்து வளருமோ அதை போல அந்த பெருங்காடு, வாடிப்போன பெருங்காட்டுக்கு தலைவிதான் உவமை. அதாவது தலைவிக்கு அந்த வாடிப்போன பெருங்காடு உவமை. அந்த காட்டை போல அவள் வாடி போயிருக்கின்றாள். அவன் வந்த பிறகு அவனுடைய அன்பு மழையில் நனைந்து அவள் வாட்டம் நீங்கி புத்துயிர் பெற்று செழிப்பாள் அப்படிங்கிறது. அவளுடைய மனம் செழித்து மகிழ்ச்சி உறுவாள். அந்த மகிழ்ச்சியிலே அவள் தன்னுடைய இல்லத்திலே உள்ள படுக்கையில் நிம்மதியாக உறங்குவாள் அப்படிங்கிறது தான் அந்த யானையானது தன்னருஞ்சிலம்பில் துஞ்சும் அப்படிங்கிறதுக்கு பொருள். அந்த யானை எவ்வாறு துயில்கின்றதோ அதை போல நீ தலைவன் வந்த பிறகு அவனோடு நீ நிம்மதியாக உறக்கம் கொள்வாய் அப்படின்னு சொல்லி இதுல மறைப்பொருளாக தோழி தலைவிக்கு சொல்றா. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எழுதிய இந்த புலவர் ஒரு அற்புதமான மழை காட்சியை நமக்கு கண் முன்னால காட்டுறாரு, ஒரு ஓவியம் போல. ஆனால் இங்கே மழை என்பது சொல்லுவ தோழியினுடைய தோழி தன்னுடைய தலைவியின் நிலைமையை சொல்லுவதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறதே தவிர உண்மையில் அவள் தோழியை தேற்றுவதற்கான காட்சிதான் அது. ஆனால் அதற்கு பிறகு இப்பொழுது நம்முடைய அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டிலே பாரதி எழுதிய மழை பற்றிய ஒரு தனி பாடலை இப்போ நான் எனக்கு நினைவுக்கு வருவதால் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மழை பாடல் அப்படிங்கிறது சற்று வித்தியாசமாக அமைந்திருக்குது. பொதுவாக மழை பற்றிய பாடலில் எங்கேருந்து ஒரு அழகு வந்துவிடும். இந்த பாடலுக்கு நான் பொருள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, ஏன்னால் எளிய தமிழில் சொல்லப்பட்டிருக்கும். அதனால் பாடலை மட்டும் சொல்கிறேன் நான். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தருகிட தக்க ததிங்கிட தித்தோம் அண்டம் சாயுது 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 தக்க தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட தாம் தருகிட வெட்டி அடிக்குது மின்னல் கடல் வீரத்திரை கொண்டு விண்ணை இடிக்குது கொட்டி இடிக்குது மேகம் கூ கூ என்று விண்ணை குடையுது காற்று சட்டச்சட சட்டச்சட டட்டா என்று தாளங்கள் கொட்டி கனைக்குது வானம் எட்டு திசையும் இடிய மழை எங்ஙனம் வந்ததடா தம்பி வீரா அண்டம் குலுங்குது தம்பி தலை ஆயிரம் தூக்கிய சேடனும் பேய் போல் மிண்டி குதித்திடுகின்றான் திசை வெற்பு குதிக்குது வானத்து தேவர் செண்டு புடைத்திடுகின்றார் என்ன தெய்வீக காட்சியை கண்முன்பு கண்டோம் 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 இந்த காலத்தின் கூத்தினை கண்முன்பு கண்டோம். இதான் பாரதி சொன்ன மழைப்பாடல். இந்த பாடல்ல அவர் போன பாடல்ல ஒரு ஓவியன் ஓவியத்தின் முன்பு நின்று பார்ப்பதைப் போல நாம் உணர்ந்தோம் என்றால், இதிலே ஓவியத்திற்கு உள்ளேயே போகி அதன் ஒரு பகுதியாக கவிதை மாறிவிடுகிறது. இங்கே கவிஞனின் உள்ளம் இந்த மழையை கண்டு மழையாக பொழிகிறது, வெள்ளமாக புரள்கிறது, இடியாக இடிக்கிறது. அந்த காலத்தின் கூத்திலே கவிஞனுடைய உள்ளம் இசையை ஆர்ப்பரி இசையாக ஆர்ப்பரிக்கிறது. நடனத்தையும் இந்த பாடல் சந்த வரிகளிலே தீம் தருகிட தீம் தருகிட என்ற வரிகளிலே நடனத்தையும் நமக்கு காட்டுகின்றது. அதைத்தான் இவர் காலத்தின் கூத்து அப்படின்னு கவிஞர் குறிப்பிடுகின்றார். இதில் ஒரு வரி உங்களுக்கு செண்டு புடைத்திடுகின்றார் என்ன, அதாவது தேவர்கள் செண்டு புடைத்திடுவதை போன்ற தெய்வீக காட்சியை கண்டோம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் கொஞ்சம் புரியாமல் இருக்கலாம். செண்டு என்பது ஒரு கருவி. பொதுவாக பூச்செண்டு அப்படின்னு நாம சொல்றது அந்த கருவியை போன்ற அமைப்புடையது தான். அதாவது ஒரு கதாயுதம், அந்த அமைப்பிலே பூச்செண்டு செய்யப்படுவதனால அதற்கும் செண்டு என்ற பெயர் வந்திருக்க வேண்டும். அந்த செண்டு புடைக்கிடுகின்றார் அப்படின்னா அதை வைத்து அடிப்பது அப்படின்னு பொருள். கதாயுதத்தை வைத்து அடிப்பது. தேவர்கள் அவ்வாறு அடிப்பதனால் வானத்திலே ஒளி ஒலி காட்சிகள் ஒளி சிதறல் போலவும் ஒலி சிதறல் போலவும் தோன்றுகிறது. ஒரு வான வேடிக்கை போல தோன்றுகிறது என்கின்ற உணர்வை கவிஞர் நமக்கு கொண்டு வந்து விடுகின்றார். இந்த பாடலை நாம் வரி வரியாக அர்த்தம் பிரித்து பார்க்க வேண்டும் என்பதே இல்லை. இந்த பாடலை படித்தாலே நம்முடைய உள்ளம் அந்த மழைக்காட்சியிலே லயித்துவிடும். நாம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக எழுதப்பட்ட ஒரு சங்க இலக்கியத்தின் ஒரு மழைப்பாடலையும் இப்பொழுது பாரதியாரால் எழுதப்பட்ட ஒரு பாடலையும் பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம். நன்றி. ராஜி.